பிரியர்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். 2024ஆம் ஆண்டு இது நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு ரொம்ப நல்லாவே இருக்க போகிறது. நம்ம சைன் பண்ணும்போது 2024 அப்படின்னு மொத்தமாக எழுதாமல் 24 அப்படின்னு போடுங்க இந்த வருஷம் மட்டும். யூஸ்வலாக முழு வருஷம் போடுற பழக்கமாக இருந்தால் இந்த வருஷம் மட்டும் 24 அப்படின்னு மட்டும் போடுங்க. அந்த 2 4 6ங்கிறது ஒரு நல்ல நம்பர். 2024 அப்படிங்கிற நம்பரை விட, ஏன்னா அது மொத்தம் கூட்டினா 2024 கூட்டினா மொத்தம் 8 வரும் இல்லையா? 8 விட 6 நல்ல நம்பர் தான். அதனால நீங்கள் வந்து 2024 முழுக்க எழுதுறதை விட 24 அப்படின்னு சைன் போடச்சு, ஒருவேளை சைன் போடச்சு டேட் போடுற பழக்கம் இருந்தால், அல்லது வேற வேற you mention the date, நீங்கள் எங்கே எப்போ எப்படி தேதியை நீங்கள் மென்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் வெறும் 24 அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்க. சரி, இந்த வருடத்துடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைப்புகள், கிரக நிலைகள் இந்த வருடம் எப்படி இருக்க போறது அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல அமைப்பாக தான் இருக்கு. மேஷத்தில் குரு இருக்கிறார். இந்த குரு வந்து ஏப்ரல் மிடில் வரைக்கும் மேஷத்துல இருக்க போறார். அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு மாற போறார். அதே மாதிரி சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் கும்பத்துல இருக்கார். எந்த கிரகம் தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தாலும் அது ஒரு நல்ல பலனைத்தான் கொடுக்கும். ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலையும் இருக்கார். இது வந்து பல 12 ராசிகள்ல பல ராசிகளுக்கு இது வந்து மிக்சட் பலனை கொடுக்கும், நல்ல பலனையே கொடுக்க போகுது. ஏன்னா ஒரு ஏப்ரல் வரைக்கும் குரு பகவான் ஒரு இடத்துலையும், மே மாசத்துலேருந்து இன்னொரு இடத்துலையும் இருக்கிற போது, ஏப்ரல் மிடில்லேருந்து இன்னொரு இடத்துலையும் மாறுற போது அப்போ நமக்கு என்ன ஆகும்னாக்கா ரெண்டுத்துக்குரிய பலன்களும் கிடைக்கும். குருவை விட குரு பார்க்குற இடம், குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்க்கும் இடம் நல்ல பலன்களை கொடுக்கும்னு நம்ம எப்போலேருந்தோ நிறைய நாளாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது பிரகாரம் பார்த்தோம்னாக்கா 2024 ஒரு பகுதியாவது, ஒரு பாதியாவது எல்லாருக்கும் நல்ல பலனைத்தான் கொடுக்கும். இதுக்கு நடுவில் நமக்கு மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகள்லாம் இருக்குது. 2 நாளைக்கு ஒரு தரம் சந்திரனும் இடம் மாற போறார், சுக்கிரன், புதன் இவர்கள்லாம் இடம் மாறுற போது நமக்கு மிக்சடான பலனை கொடுக்கும். ஸோ இந்த ராசி பலன் அப்படின்னு ஒரே வகையான பலன் இருக்காம நிச்சயமா மிக்சடா இருக்குங்கிறதுனால நல்ல பலன்களும் நிச்சயமா அவற்றில் வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இப்போ வந்து மேஷத்துல குரு இருக்கார் அப்படின்னா அவர் வந்து சிம்மம், துலாம், தனுசு 3 இடத்தையும் பார்த்துட்டு இருக்கார் ஆஸ் ஆஃப் now April வரைக்கும். ஏப்ரலுக்கு பிறகு ரிஷபத்துக்கு குரு பகவான் போகிற போது அவர் வந்து கன்னி, விருச்சிகம், மகரம் 3 இடத்தையும் பார்க்க போறார். இதனால இந்த பார்வைப்படும் இடங்களிலெல்லாம், குரு பார்க்குற இடம்லாம் கோடி புண்ணியம் இல்லையா, பார்வைப்படும் இடங்கள்லாம் நன்மை செய்துட்டு போக போறார் அவர். இதே மாதிரியே மீனத்துல ராகுவும் கன்னியில கேதுவும் இருக்க போறாங்க. ரெண்டு பேரும் மீனத்திலிருந்து கன்னியை ராகுவும், கன்னியிலிருந்து மீனத்தை கேதுவும் பார்க்க போறாங்க. இது வந்து இந்த வருஷம் முழுக்கவே இந்த இடத்துலதான் ராகுவும் கேதுவும் இருக்க போறாங்க. அதே போலவே மகரத்தில் தன் வீட்டில் இருக்கும் சனி தன் வீட்டிலேயே தான் வருஷம் முழுக்க இருக்க போறார். சனி தன் வீட்டில் இருந்தால் நல்ல முனைந்து தொழில் செய்வோருக்கு, அதாவது வந்து ஒர்க்கர்ஸ், நல்ல உழைக்கும் வர்க்கத்தினருக்கும், நம்ம எல்லாருமே யார் கடுமையாக உழைக்க தயாராக இருக்கோமோ, நான் நீங்கள் எல்லாருமே யார் யாரெல்லாம் உழைக்க தயாராக இருக்கோமோ நம்ம எல்லாருக்குமே இது நல்ல பலனைத்தான் தரப்போகிறது. அதனால் நம்ம பார்த்தோன்னாக்க இந்த வருஷம் முழுக்கவுமே நம்ம எல்லாருமே நல்லா தான் இருக்க போகிறோம் அப்படின்றதுல நமக்கு என்ன சந்தேகம் இல்லையா? மிதுன ராசிக்கு 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? ரொம்ப நல்ல முறையில் இருக்க போகிறதுங்க. ஏன்னா 2024 ஏப்ரல் வரைக்கும் குரு பகவான் மிதுனத்துக்கு 11ஆம் வீட்டில் இருக்க போறார். அதாவது உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்க போறார். அது ரொம்ப பெரிய லாபம்னா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், காசு பணம் அது மட்டும்தானே? இல்லை, அப்படி இல்லை. நிறைய நன்மைகள். அதாவது வந்து குருன்றவர் ரொம்ப சுபகாரியங்களுக்கு உரியவர், முழு சுபகிரகம் அப்படிங்கிறதுனால அவர் லாபஸ்தானத்துல வர்றதுனால சுபிட்சமான பலன்களை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். இதனால வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு சுபகாரியங்கள் நிகழ்த்துறதுக்காக நீங்க பணம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது அனாயாசமா உங்களை வந்து அடையும். பொதுவாகவே வருமானம் கூடும். அதாவது நீங்க ஒர்க்கிங்னாக்கா, ஒரு ஜாபில் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைச்சோ கிடைக்காமையோ சம்பளம் உயரும். பொதுவாகவே நீங்கள் என்னைக்கோ கொடுத்து மறந்து போயிருந்த பணம் உங்களை வந்து அடையலாம். மறந்து போயோ ரைட் ஆஃப் பண்ணியோ இனிமேல் எங்கே கிடைக்க போகிறது அப்படின்னு நினச்சிட்டு யாருக்காவது என்னைக்காவது கடன் கொடுத்துருப்பீங்க, அது இவ்வளோ நாளாக திரும்பி வராமல் இருந்திருக்கலாம். அது இப்போ உங்களுக்கு திடீர்னு கிடைக்கும். அல்லது சாதாரணமாக நீங்கள் கொஞ்சம் லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சின்னு இன்வெஸ்ட் பண்ணியிருந்த அல்லது ஷேரில் போட்டிருந்த ஒரு தொகை நீங்கள் நினைக்காத அளவு நல்ல பலன்களோ நிறைய மல்டிப்ளை ஆகி உங்களுக்கு பெரும் தொகையாக உங்கள் கைக்கு வரும். அது ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். லாபமோ நன்மையோ ஏதோ ஒரு பண வரவு பெரிய அளவில் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் ஒரு ஸ்கூல் அல்லது காலேஜ் ஸ்டூடெண்ட்னா கூட நீங்கள் மேல் படிப்போ இல்லை இப்போ உள்ள படிப்பையோ தொடர்றதுக்கோ ஆனால் ஸ்காலர்ஷிப் மாதிரியான பணங்கள்லாம் கூட வரும். குருன்றவர் கல்வியையும் குறிப்பவர், கல்யாணத்தையும் குறிப்பவர். கல்யாணத்துக்காக பணம் ஒரு பெரிய செலவு எதிர்பார்த்துட்டு இருந்து அந்த தொகை கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த தொகை வந்து சேரும். இந்த மாதிரியான 11ஆம் இடத்து குரு மிகப்பெரிய நன்மைகளை செய்ய போகிறார். இந்த 11ஆம் இடத்து குரு எங்கே பார்க்குறாருன்னா உங்களுடைய 3, 5, 7ஆம் வீடு, இந்த வீடுகளெல்லாம் பார்க்க போகிறார். 3ஆம் வீடு அப்படிங்கிறது சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். தைரியம், இவ்வளோ நாளாக நீங்கள் ஏதான ஒரு காரணத்தினால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான தைரியம் வராமல் இருந்திருக்கலாம். இந்த பணத்தை இதில் போடுறதா வேண்டாமா, இது நல்ல பலனை கொடுக்குமா அப்படின்னு கொஞ்சம் யோசனையில் இருந்திருக்கலாம். அது வந்து இல்லை இது கரெக்டு தான் நீ போடு அப்படின்னு உங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ், ஒரு யாரோ ஒரு நல்ல மனிதர் வந்து உங்களுக்கு சரியான அட்வைஸ், ஏன்னா அட்வைஸ் கூட சரியான அட்வைஸ் கிடைக்கணும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல அட்வைஸ் கிடைச்சி துணிச்சலாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்களா இருக்கும். சகோதர ஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுடைய சகோதரன் அல்லது சகோதரிக்கு பெரிய நன்மை ஒன்று நடக்கும். அவங்களுடைய சம்பளம் உயரலாம், இல்லை அவங்க படிச்சுட்டு இருக்காங்கனாக்கா அவங்களுடைய படிப்பில் மேம்பாடு அடையலாம், மேல் படிப்புக்கு இடம் கிடைக்கலாம், ரொம்ப நல்ல மார்க் வாங்கலாம். அவங்களுடைய குரு, அதாவது அவங்களுடைய டீச்சர் அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி பாராட்டலாம். அவங்க ஒருவேளை ஜாப் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா ஜாப் அவங்களுக்கு கிடைக்கக்கூடும். கல்யாணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கல்யாணம் நிச்சயமாக கூடும். குழந்தை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா குழந்தை பிறக்கக்கூடும். ஆக மொத்தம் உங்களுடைய சகோதரன் அல்லது சகோதரி வாழ்க்கையில நல்ல நன்மை ஒன்று நடக்க போகிறது. ஒருவேளை அவங்களுக்கு ஒரு நன்மை நடக்கிறதுக்கு நீங்க ஒரு வழிகாட்டுதலாக அமைந்து அவர்கள் உங்களை பாராட்டி நன்றி கூறி மகிழ்ச்சியை தெரியப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. 5ஆம் வீட்டுக்கு குரு பார்வை. 5ஆம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். உங்களுடைய நீங்கள் ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டு இருந்த கோவில் அது தடைப்பட்டிருக்கலாம், இவ்வளோ நாளாக போக முடியாமல் இருந்திருக்கலாம். அந்த ட்ரிப்பு வந்து இப்போ உங்களுக்கு கடகடன்னு அமைஞ்சிரும். அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக புண்ணிய காரியங்கள் செய்ய நினைத்து செய்யாமல் தடைப்பட்டிருந்திருக்கலாம். ஒரு அன்னதானம் செய்யறதோ, ஒரு அனாதை இல்லத்துக்கோ அல்லது ஒரு முதியோர் இல்லத்துக்கோ நன்மை செய்யறதோ அதை செய்ய முடியாமல் தடை தாமதங்கள் ஏற்பட்டிருக்கலாம். கோவில்களுக்கு போகிறது தடைப்பட்டிருக்கலாம். குலதெய்வத்தை நமஸ்காரம் பண்ணுறதுக்கு போகிறதுக்கான ட்ரிப்ஸ் தடைப்பட்டிருக்கலாம். அல்லது உங்கள் வீட்டு பெரியவங்களை போய் பார்க்கறதுக்கு ஒரு தாத்தாவையோ பாட்டியோ பெரியப்பா பெரியம்மா அது மாதிரி யாரோ பெரியவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க முடியாமல் இவ்வளோ நாளாக தவிச்சிருக்கலாம். அது எல்லாம் நடக்கும். 5ஆம் வீடுங்கிறது புத்திரஸ்தானம், உங்களுடைய குழந்தையை குறிக்கும் வீடு. அந்த வீட்டுக்கு குரு பார்வை கிடைச்சிருக்கிறதுனால உங்களுடைய மகன் அல்லது மகளுக்கு படிப்புல பெரிய நன்மைகள் வரலாம். இல்லை அவங்க படிச்சு முடிச்சுட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வேலை கிடைக்கலாம், கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல வரன் குதிர்ந்து கல்யாணம் ஆகலாம், உத்தியோகம் கிடைக்கலாம். இந்த உத்தியோகத்துல பெரிய நன்மைகள், ஒரு ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். அவங்க ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்கன்னாக்கா ஒரு அவார்டு, ரிவார்டு, கிளாப்ஸு, மேடையில் கைத்தட்டல், அவங்களுடைய எதிர்பார்க்காத ஒரு டிஸ்டிங்ஷன் அல்லது ஸ்காலர்ஷிப், அந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கலாம். மொத்தத்தில் உங்களுடைய குழந்தைகள் எந்த வயதினராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நிச்சயமான நன்மை ஒன்று ஏற்படும்.
அடுத்து ஏழாம் வீட்டுக்கு குரு பார்வை. ஏழாம் வீட்டு குரு பார்வை என்ன நன்மை செய்யும் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் திருமணம் ஆகாதவர் அப்படின்னாக்கா உங்களுக்கு திருமணம் செய்து வைப்பார் அந்த குரு பகவான். நல்ல வரனா நீங்கள் ரொம்ப நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ இல்லையோ, அல்லது நீங்கள் எதிர்பார்த்தோ எதிர்பார்க்காதையோ உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஸ்பௌஸ் உங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுப்பார். இது குரு பகவான் அப்படிங்கிறதுனால உங்களை கைட் பண்ணக்கூடிய நல்ல ஸ்பௌஸாகவும் அமையும். நல்ல ஒரு சாஸ்திரம் குறையாத உங்களுடைய மத வழக்கப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான கல்யாணங்கள் உங்கள் குடும்பத்து வழக்கப்படி நன்மை தருமோ அந்த மாதிரியான திருமணங்கள் நடைபெறும். அதுக்கப்புறம் வந்து ஏழாம் வீடுங்கிறது இல்லை எனக்கு மேரேஜ் ஆயிடுத்து அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா, உங்கள் கணவன் அல்லது மனைவி மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவராக இருந்தால் அவங்களுக்கு படிக்கவும், அவங்களுக்கு வேலை தேடிட்டு இருந்தால் அவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை நல்ல முறையில் இருந்தால் அதில் முன்னேற்றங்களும் ப்ரமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் ஏதோ ஒரு நன்மையும் லாபமும், இல்லை அவங்களுடைய தந்தை அல்லது தாய் வழியில் அவங்களுக்கு நகைகளும் பணமும் அந்த மாதிரி சொத்து வித்த பணமும் அது மாதிரியான பெரிய நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு, ஏப்ரல் மிடிலுக்கு பிறகு இந்த குரு பெயர்ச்சி ஒன்று நடைபெற்று குரு பகவான் உங்களுடைய 12ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். 12ஆம் வீடு அப்படிங்கிறது செலவு மற்றும் விரயத்தை குறிக்கும் வீடு. ஆனால் குரு பகவான் அப்படிங்கிறவர் முழு சுபகிரகம் அல்லவா? அதனால உங்களுடைய செலவு அல்லது விரயம் மிக நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே நடைபெறும். நீங்கள் ஒருவேளை இன்வெஸ்ட் கூட பண்ணலாம், வீட்டில் ஒரு திருமணம் வரலாம், ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் செலவு பண்ணலாம், கோவில் குளத்துக்காக போக வேண்டி நீங்கள் செலவு பண்ணக்கூடும், ஏதோ ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடும். இல்லை பிஸ்னஸ் மேனாக நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா, பிஸ்னஸ் உமனாக நீங்கள் இருந்தீங்கன்னா பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணி அதை பல மடங்காக பெருக்க போகிறீங்க. அதாவது செலவு ஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் செலவு பண்ணினாலும் அது மகிழ்ச்சியான செலவாக இருக்கவும், அல்லது இன்வெஸ்ட் பண்ணி பிற்காலத்தில் பெரிய லாபங்கள் தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இந்த குரு பகவான் எங்கே பார்க்குறார் அப்படின்னா உங்களுடைய 4ஆம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். 4ஆம் வீடு அப்படிங்கிறது தாயார், கல்வி மற்றும் வாகனத்தை குறிக்கும் வீடாகும். உங்களுடைய தாயாருக்கு மிக பெரிய நன்மைகள் விளைய போகிறது. உங்கள் அம்மா வந்து ஒரு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கனாக்கா அது கிடைக்கும். அல்லது வேலையே வேறு வேலை மாறணும்னோ புது வேலை தேடிட்டோ இருந்தாங்கன்னா அது ரொம்ப நல்ல முறையில் அவங்களுக்கு நிறைவேறும். தங்கம் வாங்க விருப்பப்பட்டாங்கன்னா அழகிய நகைகளை அவங்க விருப்பப்படி வாங்குவாங்க. அல்லது அவங்களுடைய பிறந்த வீட்டிலேருந்து அவங்களுக்கு நகையோ பணமோ சொத்து வித்த காசோ ஏதோ ஒன்று வரும். அல்லது அவங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு ஏதோ ஒன்று பெரிய பல மடங்கு லாபத்தோடு திரும்ப வரும். 4ஆம் வீடுங்கிறது கல்வியை குறிக்கும் வீடு. ஒருவேளை நீங்கள் ஸ்டூடெண்ட் அப்படின்னாக்கா உங்களுக்கு மிக நல்ல முறையில் இந்த கல்வி உங்களுக்கு பயன்பட்டு உங்களுடைய கல்வி நிறைவேறி நிறைய மார்க்குகள் கிடைக்கலாம். உங்களுடைய டீச்சர்ஸ்க்கு நீங்கள் பெட்டாக இருக்கலாம்.
உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களை பாராட்டுவாங்க. நீங்கள் நினைக்க முடியாத மார்க் நல்லபடியாக கிடைக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த சீட் உங்களுக்கு கிடைக்கலாம். வெளிநாட்டில் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஸ்கூல் அல்லது காலேஜில் இவ்வளோ நாளும் ஒரு சாதாரண சராசரி மாணவராக அல்லது மாணவியாக இருந்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பான பாராட்டுகளும் பரிசுகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். மேடை ஏறி கைத்தட்டல்கள் வாங்க வாய்ப்பு உண்டு. நான்காம் வீடுங்கிறது வாகனத்தையும் குறிக்கும் வீடு. உங்களுக்கு நீங்கள் ரொம்ப இளைஞராக இருந்து வாகனத்தை ஒரு வாகனம் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த எண்ணம், அந்த ஆசை கைகூடி வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி உங்களுடைய பழைய வாகனத்தை விற்று புது வாகனம் வாங்கவும் சான்ஸ் இருக்குது. உங்களுடைய வாகனத்தை உபயோகப்படுத்தி நல்ல லாபமும் நன்மையும் நீங்கள் அடையறதுக்கான வாய்ப்புகளும் வரும். இந்த நாலாம் வீட்டு குரு பார்வை இத்தனை நன்மைகளை செய்யவிருக்கிறது. அடுத்து குரு பார்க்க போகும் இடம் உங்களுடைய ஆறாம் வீடு. ஏப்ரலுக்கு பிறகு இந்த ஆறாம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைத்தா என்னங்க நன்மைனா, நல்ல நண்பர்கள் அமைவார்கள். நண்பர்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக குருவாக, குரு பகவானின் பார்வை இருப்பதால வழிகாட்டும் ஒரு ஆசான் மாதிரியான நண்பர்களாக அமைவார்கள். அல்லது உங்களுடைய டீச்சர் அல்லது ப்ரொஃபஸர் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. இத்தனை நாளும் ஒரு தவறான வழிகாட்டிய நண்பர்களை நீங்கள் ஒருவேளை நம்பியிருக்கலாம். அது இல்லைன்னு மாறி நல்ல வழிகாட்டும் நண்பர்களை நீங்கள் அடைய போகிறீங்க. பேங்க் லோன் ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அந்த லோன் ரொம்ப சுலபமாக சாங்ஷன் ஆகும். மற்றும் இத்தனை நாளாக நீங்கள் ஏற்கனவே வாங்கி இருந்த லோன் உங்களுக்கு கடகடன்னு அடையிறதுக்கான ஃபினான்ஷியல் ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு நாலாம் வீடு மற்றும் ஆறாம் வீட்டை பார்க்கும் இதே குரு பகவான் உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்கவிருக்கிறார் ஏப்ரலுக்கு பிறகு. எட்டாம் வீடுங்கிறது என்னன்னா ஆரோக்கியத்தை குறிக்கும் வீடுங்க, ஆயுளையும் குறிக்கும். இந்த குரு பார்வை உங்களுடைய ஆயுளை நீட்டிக்க உதவும். இந்த குரு பார்வை, அதாவது ஆயுளை நீட்டிக்க எப்படி இப்பவே உதவும்னாக்கா, பிற்காலத்துல உங்கள் ஆயுள் நீட்டிப்பதற்கான முன்னேற்பாடான சில விஷயங்களை இப்போ நீங்க மேற்கொள்வீங்க. ஒரு நல்ல கரெக்டான ட்ரீட்மெண்ட் ஏதோ ஆரம்பிச்சோ, இவ்வளோ நாளாக உடம்பு நல்ல நிலையில இருக்கிறதுனால எந்த விதமான ஒரு வேக்சினேஷன் மாதிரி, ஒரு தடுப்பு மாதிரி ஏதோ ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்வீங்க. ஆல்ரெடி உங்களுக்கு ஏதேனும் சின்ன அளவில் உடம்பு ஏதாவது சரியில்லாமல் இருந்திருந்ததுனாக்கா சின்னதாக அடிபட்டிருக்கலாம். எட்டாம் வீடுங்கிறது சனிக்குரிய வீடு இல்லையா? அதனால சின்ன அளவில் ஏதான அடிபட்டோ, காலில் அடிபட்டோ, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைகள் இருந்திருந்தால் இந்த குரு பார்வை அதை முழுவதுமாக தீர்த்து வைத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறது. ஆக ஏப்ரலுக்கு முன்னாடி குரு பகவான் ஒரு விதமான நன்மைகளை செய்தார் என்றால், ஏப்ரலுக்கு பிற்பாடு உங்களுக்கு மிக நல்ல பலன்களை அவர் தன்னுடைய பார்வைகள் மூலமோ தன்னுடைய இருப்பு மூலமோ செய்தே தீருவார்.
அடுத்தது ராகு. ராகு உங்களுடைய 10ஆம் வீட்டில் இருக்கிறார். 10ஆம் வீடுங்கிறது உத்தியோகம் மற்றும் பிசினஸை குறிக்கிற வீடு. ராகு அப்படிங்கிறவர் வெளிநாட்டு நன்மைகளை குறிப்பவர். உங்களுடைய ஒருவேளை நீங்கள் ஃபாரின்ல வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே இந்தியாவை விட்டு வெளிநாட்டில் வேலை செய்பவர்னா பெரிய நன்மைகளை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மாதிரி ஏதோ ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா ரொம்ப பெரிய லாபங்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அதில். அதனால் நீங்கள் இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகம், பிஸ்னஸ், கல்வின்ற எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை தரப்போகிறது. கேது இவர் உங்களுடைய 4ஆம் வீட்டில் இருக்கார். நான் ஏற்கனவே 4ஆம் வீடை பற்றி சொன்னேன். தாயார், கல்வி, வாகனம் இதெல்லாம் நல்ல முறையில் குருவின் பார்வையினால நல்ல முறையில் போயிட்டுருக்கு. ஆனாலும் இந்த கேது இருக்கிறதுனால சில சில்லற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரலாம். அம்மாவுக்கு சின்ன அளவில் உடம்பு சரியில்லாமல் போகலாம். ஆனால் குரு பார்வை அதை நிவர்த்தி செய்துவிடும். அம்மாவுக்கு சின்ன டென்ஷன் வரலாம், அதெல்லாமும் சரியாகும். வாகனத்தில் சின்ன செலவுகள் வரலாம், ஆனால் அதை ரொம்ப ஈஸியாக ஓவர் கம் பண்ணுவீங்க. கல்வியில் கொஞ்சம் ஒரு தடுக்கலோ ஒரு பயம், அதாவது உங்களுக்கு எங்கேயாவது கெட்ட பேர் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அதையும் நீங்கள் ஓவர் கம் பண்ணுவீங்க. ஏன்னா குரு பகவான் பார்க்க போகிறார். அதனால் உங்களுடைய தாயார், கல்வி, வாகனம் போன்ற விஷயங்கள் ரொம்ப நல்ல முறையில் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறது. நடுவில் சின்ன பிரச்சனைகள் வந்தால் கவலைப்பட வேண்டாம். அதுக்குரிய பரிகாரங்களை தான் நம்ம செய்ய போகிறோமே, அப்போ எல்லாமும் சரியாயிடும். அடுத்தது சனி பகவான். சனி உங்களுடைய 9ஆம் வீட்டில் இருக்கிறார். அதனால் பெருசாக எனக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகிறதுன்னெலாம் எதையும் எதிர்பார்க்காதீங்க. இந்த வருடம் முழுவதுமே சனி பகவான் உங்களுடைய 9ஆம் வீட்டில் தான் இருக்க போகிறார். அப்படிங்கிறதுனால பெருசாக அதிர்ஷ்டத்தெல்லாம் எதுவும் எதிர்பார்க்காதீங்க. ஐயோ எனக்கு அதிர்ஷ்டம் இல்லையானா அதிர்ஷ்டம் எதுக்கு வேணும்? நம்ம நல்ல முறையில் உழைத்தால் அதிர்ஷ்டம் எதுக்கு வேணும்? உழைப்பே நமக்கு நன்மைகளை கொடுத்துட்டு போயிடுமே. உழைப்பை குறிப்பவர் சனி பகவான். ஸோ அவர் 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய உழைப்புக்கேற்ற நன்மையும் லாபமும் கட்டாயம் கிடைக்கும். அதில் குறைபாடே இருக்காது. நான் இல்லைங்க நான் இவ்வளோ உழைச்சேன் அது கம்மியாக தான் பலன் கிடைச்சதுன்னு சொல்லவே மாட்டீங்க. இந்த வருடம் எந்த அளவு உழைக்கிறீர்களோ அப்படின்னா உங்களுக்கு வருமானம் போடலன்னு அர்த்தம். நீங்கள் உழைப்பு குறைஞ்சிருக்கு அப்படி நீங்களே கெஸ் பண்ணி மேலும் முயற்சியை போட்டு கீனாக உழைச்சிங்கன்னா நிச்சயம் அதற்குரிய நன்மைகளை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அதனால் மிதுன ராசிக்கு 2024 ரொம்ப அருமையாக இருக்க போகிறதுங்க. All the best. 2024ஆம் வருஷத்தை பிரச்சனை இல்லாமல் நம்ம கடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான சில வழிகள் இருக்குங்க. அது பரிகாரங்கள். குரு, சனி, ராகு, கேது இந்த 4 கிரகங்களுக்குமே உரிய பரிகாரங்களை பண்ணிட்டோம்னாக்கா இந்த வருஷத்தை இன்னும் ஸ்மூத்தாக இன்னும் சௌகரியமாக நம்மளால் கடக்க முடியும். முதல்ல குரு பிரீத்தி. நீங்கள் குருன்னு யாரை நினைக்கிறீங்களோ அந்த குருவுக்கு, அதாவது தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, குருவாயூரப்பன், சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இவங்க எந்த குரு வேணால் செலக்ட் பண்ணிங்க, அல்லது இவங்க எல்லாரையுமே செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தினமுமே கூட ஏற்றலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் 3 3 நெய் விளக்கு ஏற்றி இந்த குருன்னு நீங்கள் நினைக்கிறவங்க முன்னாடி வீட்லேயும் வைக்கலாம். கோவிலில் போய் வச்சிங்கன்னா இன்னும் விசேஷம். குரு பகவானுக்கு கருப்பு கொண்ட கடலை, சில பேர் அந்த கபுலி சன்னா வைப்பாங்க, அது இல்லை பரிகாரம். கருப்பு கொண்ட கடலை வாங்கி நீங்கள் வந்து சுண்டல் பண்ணணும்னு இல்லை, மாலை கோக்கணும் இல்லை, ஊற போடணும் இல்லை, அப்படியே கொண்டு போய் கூட கோவிலில் கொடுக்கலாம். ஆலங்குடி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அல்லது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குருவாயூரப்பன் கோயிலுக்கோ, ஷிரடி பாபா கோயிலுக்கோ, ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கோ தாராளமாக போயிட்டு வாங்க. மகா பெரிவாளோட சன்னிதானத்துக்கோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது எல்லாமே ரொம்ப நல்ல குரு பிரீத்தி. வியாழக்கிழமைகளில் முடியும்னா நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம்னா உடனே பயங்கரமாக எதுவும் நினச்சிக்காதீங்க. ஒரு வேளை சாப்பிடலாம், இன்னொரு வேளை சமைக்காத உணவு சாப்பிட்டா நல்லது. அந்த முதல்ல சாப்பிட்ற ஒரு வேளை, அதை நீங்கள் அதை மார்னிங்கோ ஈவினிங்கோ ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், அந்தந்த நாளோட சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி. அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருக்கிற பொழுது உங்களால் முடியும்னா, இல்லை கண்டிப்பாகவே இந்த வெங்காயம், பூண்டு, நான்வெஜ் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இன்னுமே நல்ல பலன் நீங்கள் நிச்சயமாக கிடைக்கும். குரு பகவான் வியாழக்கிழமைகளில் கோவிலுக்கு போயிட்டு நவகிரகம் 3 வாட்டி சுற்றிட்டு வரலாம். இந்த மாதிரியாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஆசிரியர் ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு, கன்னி பெண்களாக வேணாலும் இருக்கலாம், கல்யாணம் ஆனவங்களாக வேணாலும் இருக்கலாம், இல்லை வேறு எப்படி வேணாலும் இருக்கலாம், எந்த ஜாதி வேணாலும் இருக்கலாம், எந்த மதமாக வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள் பூ, மஞ்சள் பழம், 30 ரூபாய் தட்சிணை இதை வச்சு அவங்களுக்கு கொடுங்க. முடிந்தால் மஞ்சள் ப்ளவுஸ் பீட்டு கூட வைக்கலாம், முடிஞ்சால் மஞ்சள் சாரி கூட வைக்கலாம். இதை நீங்கள் வச்சீங்கன்னா அருமையான குரு பிரீத்தி அது. இதை செய்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் குரு பகவானோட பூரண அருளை பெறலாம். அடுத்து சனி பிரீதி. சனி பிரீத்தி எல்லாருக்குமே தெரியும். சனிக்கிழமைகளில் எள்ளு முடிச்சு போட்டு நல்லெண்ணெய் விளக்கேற்றணும், கோவிலை சுற்றணும், நவக்கிரகத்தை சுற்றணும், சனி பகவான் காக்காய்க்கு சாதம் வைக்கணும், அதில் எள்ளு வைக்கணும். இது எல்லாருக்குமே பலருக்கு தெரிஞ்சுது. ஆனால் இன்னொரு விஷயம் நீங்கள் நிச்சயமாக ஞாபகம் வச்சுட்டு செய்தால் இன்னும் பெஸ்ட்டு சனி பிரீத்தியாக இருக்கும். ஏழை எளியவர்கள், உழைக்கும் வர்க்கத்தினர், இவங்களுக்கு என்னென்ன முடியுமோ செய்யுங்க. சாப்பாடு கொடுக்கலாம், துணிமணி வாங்கி கொடுக்கலாம், கருப்பு அல்லது நீல துணிகள் வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் இந்த உழைக்கும் வர்க்கத்தினர், இந்த பூக்காரம்மா, பழக்காரம்மா, அது மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் குடை, செருப்பு, சாப்பாடு தினமும் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு. இல்லை தினம் டைம் இல்லைங்க அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு பிஸ்கெட்டோ 2 பழமோ இல்லை நல்ல ஃபுல் சாப்பாடோ என்ன முடியுமோ கொடுக்கலாம். அவங்களுக்கு உடைகள் வாங்கி தரலாம். வருஷத்துக்கு ஒரு முறையேனும் அல்லது 6 மாதத்துக்கு ஒரு முறையேனும் கொடையும் செருப்பும், ப்ரிஃபரபிளி கருப்பு கொடை கருப்பு செருப்பு வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை எனக்கு அவங்க செருப்பு சைஸ் தெரியாதே அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்களுடைய செருப்பு ஒரு ஜோடியை போட்டுட்டு போய் பொது இடத்துல ஒரு ஓரமாக விட்டுட்டு வந்துடுங்க. அது யாருக்கு சரியாக இருக்குமோ அவங்க தானே போட்டுப்பாங்க. இது ஒரு வகையான சனி பிரீத்தி.
அடுத்தது ராகு பிரீத்தி, அம்மன் துர்க்கை அம்மன், அந்த அம்மாவுக்கு புடவை சாத்தலாம். நீங்கள் வந்து கருப்பு உளுந்து ஒரு அரை கிலோவோ கால் கிலோவோ கொண்டு போய் துர்க்கை அம்மனுக்கு கொடுத்து அந்த அம்மாவுக்கு அபிஷேகம், அர்ச்சனை என்ன முடியுமோ செய்யலாம். பெரிய அம்மன் கோயில்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? சமயபுரம், பட்டீஸ்வரம், மாங்காடு, திருவேற்காடு, முப்பாத்தம்மன், மூகாம்பிகை, இந்த மாதிரியான அம்மனுக்கெல்லாம் உங்களால் என்ன முடியுமோ செய்யலாம். அர்ச்சனையோ அபிஷேகமோ வஸ்திரமோ என்ன முடியுமோ செய்யலாம். அதை விடவும் லலிதா சகஸ்ரநாமம், அதாவது இந்த அந்தந்த கிரகத்துக்குரிய அந்தந்த ஸ்லோகங்களை அந்தந்த கிழமையில சொல்கிறது ரொம்ப நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் குருவாரம், அதாவது வியாழக்கிழமையில நீங்கள் நாராயணியம், குருவாயூரப்பன் ஸ்லோகங்கள் சொல்லலாம். சனிக்கிழமைகளில் சனீஸ்வர ஸ்லோகம் சொல்லலாம். அனுமாருக்கு வடமாலை வெண்ணெய் சாத்தலாம். அனுமார் ஸ்லோகங்கள் சொல்லலாம். அனுமான் சாலீசா சொல்லலாம். அனுமாருடைய அஷ்டோத்திரம் சொல்லலாம். அதே மாதிரி ராகு பகவானுக்காக செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளுக்குள்ள ஸ்லோகங்கள், லலிதா சகஸ்ரநாமம், துர்காஷ்டகம் இதெல்லாம் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு போற்றி பாடல்கள்லாம் பாடலாம். கேதுவுக்கு பரிகாரமாக சனிக்கிழமைகளில் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலையோ பூ மாலையோ தேங்காய் மாலையோ எருக்கம்பூ மாலையோ சாத்தலாம். பிள்ளையாருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமையோ இல்லை சதுர்த்திகளும் போதோ அபிஷேக சாமான்கள் கொடுக்கலாம். விநாயகர் அகவல் வீட்டில் சொல்லுங்கள், அது பெரிய நல்ல பலனை கொடுக்கும். தினமுமே சொல்லலாம். அதனால் இந்த ராகு, கேது, சனி, குரு இந்த 4 கிரகங்களுக்குரிய இந்த சிம்பிள் பரிகாரங்கள் அந்தந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சனி பகவானுக்கு திருநள்ளாறு கோவில், குரு பகவானுக்கு ஆலங்குடி கோவில், ராகு கேதுவுக்கு காளஹஸ்தி திருநாகேஸ்வரம் போயிட்டு வரலாம். பட் நான் சொன்ன அந்த அம்பாள் அம்மன் கோயில்களுக்கும் போயிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு நிச்சயமாக எந்த பிரச்சனையும் வரவே வராமல் 2024 ரொம்ப அனாயாசமாக கடந்துருவீங்க. Good luck, all the best. மறுபடியும்.